வணக்கம். சிராசி பெருமையுடன் வழங்கும் நெஞ்சினில் நிறைந்த ராகங்கள் தொடர் எண் பத்து, எதனை கண்டான் இதனை படைத்தான். தொகுத்து வழங்குபவர் உங்கள் நண்பன் ராஜேந்திரன் சிவராம. இந்த காணொளியின் சிறப்பு சுவிட்சர்லாந்து வேகன் மலைப்பிரதேசத்தின் அழகு. இப்பாடலிலே வருகின்ற வரிகள் வானம் மாறவில்லை ஆனால் எல்லாம் மாறிவிட்டன என்பதனை நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கும் போது மாறும் அழகு.
பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பாயும் மீன்களில் படகினை கண்டான், எதிரொலி கேட்டான் வானொலி படைத்தான், எதனை கண்டான் பணத்தனை படைத்தான், எதனை கண்டான் பணம் தனை படைத்தான். மனிதன் மாறிவிட்டார், மதத்தில் ஏறிவிட்டார். ஓ ஓ ஓ ஓ. இன்பமும் காதலும் இயற்கையின் நீதி, ஏற்ற தாழ்வுகள் மனிதனின் ஜாதி, பாரில் இயற்கை படைத்ததை எல்லாம் பாவி மனிதன் பிரித்து வைத்தானே. மனிதன் மாறிவிட்டார், மதத்தில் ஏறிவிட்டார். ஓ வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை, வான்மதியும் நீரும் கடல் காற்றும் மலரும் மண்ணும் கொடியும் சோலையும் நதியும் மாறவில்லை.
மனிதன் மாறிவிட்ட. ஓ ஓ ஓ ஓ.
அடுத்து வரும் காணொளி நெஞ்சினில் நிறைந்த ராகங்கள் தொடர் எண் பதினொன்று, என் மடியில் தாயே நீ கண்ணுறங்கு. நன்றி, வணக்கம்.